வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இனிமேல் ஆதரவு கொடுக்க போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியோட பண்டைய காலத்துக்கும் முன்னாடி இருந்த நிறைய உயிரினங்கள் எல்லாம் மிக பெரிய அளவுல இருந்திருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். பிரிட்டன்ல என்ன பண்றாங்க, ஒரு தந்தையும் மகளும் பீச்சோரமா வாக்கிங் போயிட்டு இருக்க அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு விலங்கோட தாடை எலும்பு கிடைக்குது. இது என்னடா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே சேர்ந்து தொல்லியல் துறைக்கு தகவல் கொடுத்துறாங்க. அங்கிருந்து வந்து செக் பண்ணி பார்த்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த பூமியில இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிக பெரிய உயிரினம், இது கடல் வாழ் உயிரினம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது திமிங்கலம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த திமிங்கலமானது கிட்டத்தட்ட மிக உயரம் 22ல இருந்து 25 மீட்டர் உயரம் வரை வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பொதுவா திமிங்கலத்துக்கு இருக்கக்கூடியதை விட இதோட தாடையில் இருக்கக்கூடிய பற்கள்லாம் ரொம்ப கடினமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான உயிரினம் என்பது 202 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்கள் எல்லாமே எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக பிரம்மாண்டமா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம இந்தியாவுல குஜராத்ல கட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு இருந்ததாகவும், அந்த பாம்பு கிட்டத்தட்ட 25 மீட்டர் நீளம் கொண்டதாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம். அதே மாதிரிதான் பிரிட்டன்ல வந்து இப்படி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட 90 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ஒட்டுமொத்தமா இந்த இனமே பூமியிலிருந்து அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பிக்சரை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதை கிரியேட் பண்ணவங்க எவ்வளவு அருமையா யோசிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இதை பார்த்தாலே தெரியுது. என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கடல்ல இருந்து இறந்து போன அந்த திமிங்கலமானது கடற்கரையில விழுந்து கிடக்கு. இது எல்லாத்தையுமே சுத்தி வந்து பாத்தீங்கன்னா டைனோசர் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு காட்சியை இந்த பிக்சரை நம்ம பாக்குறப்பயே இது எவ்வளோ அற்புதமானதா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நல்லா தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, அதுல காமிச்சிருக்கக்கூடிய பிக்சர்ல இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்ப அது வித்தியாசமான உயிரினமா இருக்கு, அதுவும் நம்ம பூமியில வாழ்ந்திருக்கு அப்படிங்கிறப்ப இதை பத்தின ஆர்வம் வந்து மேலும் மேலும் நமக்கு வந்துட்டு தான் இருக்கு. அந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் சேர்ந்து அந்த திமிங்கலத்தோட மேலும் புதைபடிவங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி மொத்தமா கிடைச்சது அப்படின்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மியூசியத்துல வச்சிருவாங்க. அப்ப இந்த மாதிரியான நிறைய பழங்கால உயிரினங்கள் எல்லாமே மிக பெரிய அளவுல பிரம்மாண்டமா வாழ்ந்திருக்கிறது உண்மை. இந்த விஷயத்தை பத்தின உங்க கருத்து என்ன? இந்த விஷயத்தை கேட்கிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவம் தோணுது? அதை கீழே கமெண்ட்ஸ்கள் போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.